ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஆட்டுக்கால் சூப்பு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பாட்டுக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க. பரோட்டாக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் நாலு ஆட்டுக்கால் எடுத்திருக்கேங்க. நாலு ஆட்டுக்கால் வந்துட்டு இது நல்லா சூடான தண்ணியில் இதை போட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் இது ஊறட்டோங்க. இதில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம கத்தியால் இந்த மாதிரி சுரண்டி சுரண்டி எடுத்தோம்னா இதில் இருக்கிற அழுக்கு, முடி, சின்ன சின்ன முடியெல்லாம் வந்துடுங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா கழுகி சுத்தம் பண்ணிடலாங்க. இது இது கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கழுகி சுத்தம் பண்ணி குக்கரில் போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ரெண்டு டம்ளர் தண்ணீர் ஊற்றிட்டு நல்லா வேக விடலாங்க. ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக விடலாம். விசில் போட்டாச்சு. அஞ்சு ஆறு விசில் வர வரைக்கும் வேக விடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கசகசா. இப்போ இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு தேங்காய் ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு போட்டு அது நம்ம ஸ்டவ்வு கீழே ஆஃப் பண்ணிட்ட பிறகு இந்த தேங்காய் போடணும். ஏன்னா நம்ம தேங்காய் வந்து சும்மா சூடு தான் பண்ண போகிறோம், வறக்க போகிறது கிடையாது. இப்போ நம்ம இது மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதை நல்லா அரைச்சாச்சு. இப்போ ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு அன்னாச்சி பூ, அரை டீஸ்பூன் சோம்பு, இருபது சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி. இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஆட்டுக்கால் நல்லா சூப்பராக வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த கூட்டி வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இப்போ நம்ம வந்து அரைச்ச விழுது அதில் போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாங்க. கொஞ்சம் ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணது அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
பாருங்கள், அடிபொலியான ஒரு சூப்பரான ஒரு ஆட்டுக்கால் சூப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி மாதிரி சந்திக்கிறேன். பாய்.